ஃபைனலி நாங்கள் இங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ ஹாப்பி, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு இடம் செட்டில் ஆகணும்.
இது எந்த இடம்னு கெஸ் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டுடுறேன். செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். என்னோடய பையன் அங்கே நிற்கிறாரு, எனக்கு கூப்பிட்றாரு. நான் மட்டும் கொஞ்சம் பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டேன் அவங்களெல்லாம் விட்டுட்டு. வெயில், நல்ல வெயில், காலெல்லாம் கொளுத்தி எடுத்துருச்சு. அதனால தான் நான் போய் விசிட் பண்ணிவிட்டு வரேன். பசங்களை கூட்டிகிட்டு போகலாமா வேண்டாமான்னுட்டு டிசைட் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போகலான்னுட்டு தான்.
சூடு வேண்டாம் போய்க்கோ. ஐயோ.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் பையனை நான் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஆனால் என்ஜாய் பண்ணலை. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கூட கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதனால் அடுத்த பிளான் பண்ணிட்டோம் நாங்கள். எப்படி இருக்குது? கடலை விட்டு என் பையன் வரலை. ஹஸ்பண்டும் பையனும் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பாப்பா வச்சுட்டு இங்கே மேலே நான் நின்றுட்டு இருக்கேன். அவர் தண்ணியில் செம்ம ஆட்டம். அவங்க அச்சா ஒரு ஷிஃப்ட்டு கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் நான் ஒரு ஷிஃப்ட் வேறு அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். கிட்ஸ் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க.
ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களா சவுண்டு கேட்டுட்டு, அதனால் பாப்பா மட்டும் கூட்டிகிட்டு நான் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன். ஹஸ்பண்டெல்லாம் இன்னும் பையனை வச்சுட்டு அங்கே தண்ணியில் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதான் இங்கே வந்து வேடிக்கை பார்க்குறேன். நல்ல ஒரு சேர் இருக்குது, அழகாக இருக்குது. ஏறுங்க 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 ஏறுங்க. ஏறிட்டாங்க பாப்பா. இறங்கிட்டாங்க.